அன்பார்களே, இன்றைக்கு சபை என்ற பெயரில் ஆயிரக்கணக்கான இடங்களில் மக்கள் கூடி வருகிறார்கள். பெரிய பெரிய கட்டடங்களை கொண்ட இடங்களாக அமைந்திருக்கிற இடங்களில் அநேக ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி வருகிறார்கள். ஆராதனை என்ற பெயரில் பல விதங்களில் மக்கள் தங்களுடைய சொந்த விருப்பத்தின்படி கொலோசியர்களை சொன்ன வண்ணமாக சுய இஷ்ட ஆராதனை போன்ற பல காரியங்களை செய்து கொண்டு வருகிற இந்த காலகட்டத்தில் சபை என்றால் என்ன என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சபை என்பதற்கு வேதமானது சில இலக்கணங்களை கொண்டதாக இருக்கிறது. நமக்கு சபை என்று சொல்லும் பொழுது அதற்குரிய முன்மாதிரியை ஆதி திருச்சபையில் நாம் பார்க்கிறோம். ஆதி திருச்சபையில் காணப்பட்ட அம்சங்களை தான் நாம் பார்க்கிறோம். சபை என்று சொன்னால் இந்த 5 காரியங்களை கொண்டதாக அல்லது இந்த 5 காரியங்களை கொண்ட இலக்கோடு செயல்படுகிற தேவனுடைய ஜனங்களின் ஐக்கியம்தான் சபை. மற்றது சபை அல்ல என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒருவேளை சபை என்ற பெயரை கொண்டிருக்கலாம், அது பெரிய பெரிய கட்டடங்களில் அநேகம் ஆயிரம் மக்கள் கூடி ஆராதிக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் அங்கு செயல்படலாம். ஆனால் வேதம் சபை என்றால் என்ன என்பதை குறித்த இலக்கணத்தை நமக்கு கொடுத்திருப்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதன் அடிப்படையில் செயல்படாத எதுவுமே சபை அல்ல. தேவன் அங்கீகரிக்கும்படியான ஒரு சபையாக அது இருக்கவும் முடியாது. ஆகவே இன்றைக்கு அநேக மக்கள் திரள்கூட்டமாக போதகர்களை நம்பியும் அல்லது பல அற்புதங்கள், அடையாளங்கள் என்ற உபதேசங்கள், இன்னும் பலவிதமான ஆசீர்வாத கூட்டங்கள் என்று பெயரிலும் அவ்விதமான காரியங்களை போதிக்கிற திரள்கூட்டமான போதகர்களை பின்பற்றி வருகிற அநேக மக்கள் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அவைகள் இணைந்து ஒரு கட்டடத்தை கட்டி அங்கு கூடி ஆராதிக்கிறோம் என்று சொல்லி ஆண்டவரை அவர்கள் அவ்விதமாக பின்பற்றுகிறோம் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வருகிறார்கள். ஆனால் அவைகள் சபைகளாக நாம் அங்கீகரிக்க முடியுமா? அவைகள் வேதத்தின் இந்த அடிப்படையில் சபைகளாக காணப்பட முடியுமா? ஆதி திருச்சபையில் காணப்பட்ட இந்த 5 காரியங்களை கொண்டிராத எந்த ஒரு பெரிய சபை என்ற பெயரிலே கூடி வருகிற கூட்டமாக இருக்கட்டும், கட்டடமாக இருக்கட்டும், ஆயிரக்கணக்கான திரள்கூட்டமான மக்கள் இணைந்து அவ்விதமாக அவள் சேர்ந்து ஆராதிக்கிறோம் என்று சொல்லலாம். ஆனாலும் அவைகள் சபைகள் அல்ல. அவைகள் தேவனால் நியமிக்கப்பட்ட சபைகள் என்று வேதத்தின் அடிப்படையில் நாம் உண்மையாலுமே எடுத்துக்கொள்ள முடியாது. ஆகவே திருச்சபை என்று சொன்னால் இந்த 5 காரியங்களை உள்ளடக்கியதாக இருக்குவது மிக அவசியம். அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 42வது வசனத்தில் நாம் இதை வாசிக்கிறோம். அங்கு 41 அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். ஆதி திருச்சபையை இவ்விதமாக ஆண்டவர் ஏற்படுத்தின பொழுது அநேக மக்கள் கர்த்தருடைய ரட்சிப்புக்குள் வந்த அந்த காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். அவர்கள் எவ்விதமாக அங்கே சபை என்ற ஒழுங்கை பின்பற்றி வந்தார்கள் என்பதை குறித்து 42வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும், முதலாவது வேதத்தின் அடிப்படையிலான ஒரு சரியான சத்திய போதனை என்பது அங்கு காணப்படுவது மிக அவசியம். அப்போஸ்தலருடைய உபதேசம் என்று சொல்லும் பொழுது அங்கே இவ்விதமாக அப்போஸ்தலர்ஸ் டாக்ட்ரின் என்பது தேவனுடைய வார்த்தையை மையமாக வைத்து போதிக்கப்பட்ட போதனை. சுய இஷ்ட ஆராதனை என்று சொல்லப்படுகிற கொலோசியர்ல அவ்விதமாக ஆராதிக்கும்படியான காரியம் அல்ல. வேதம் தெளிவாய் போதிக்கப்பட்டு வழிநடத்தப்பட வேண்டிய காரியமானது. இங்கே சொல்லப்படுகிற இந்த காரியங்களில் அவர்கள் உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்று பார்க்கிறோம். அதாவது அதில் அவர்கள் ஆழமாக நங்கூரமிட்ட நிலையில் தாங்கள் ஆண்டவரை பின்பற்றி கொண்டு தேவனை ஆராதித்தார்கள், தொழுது கொண்டார்கள், கூடி வந்தார்கள். They were steadfast என்று பார்க்கலாம். ஆகவே இந்த காரியங்களில் உறுதிப்பாடு, அதாவது அப்போஸ்தலருடைய உபதேசம் என்று சொல்லப்படும் பொழுது வேதத்தினுடைய சத்தியத்தின் அடிப்படையில். இரண்டாவதாக அந்யோன்யத்தில் நாம் பார்க்கிறோம், ஃபெலோஷிப். சபை மக்கள் ஒவ்வொருவரும் ஒரே குடும்பமாக கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்ட மக்களாக, அவர்கள் தேவனுடைய ஜனங்களாக, தேவனுடைய மக்களாக ஒருவருக்கொருவர் அங்கு அவ்விதமாக இணைந்து அவர்கள் காணப்பட்ட ஃபெலோஷிப் என்பது ஏதோ ஒரு கூட்டம் அல்ல. அவர்கள் ஒருவருக்கொருவர் ஒரு மனதாக இணைந்து செயல்படும்படியாக ஒருவரைக்கொருவர் நேசிக்கிற காரியத்தை அவர்கள் கொண்டிருந்தார்கள். மேலே இன்றைக்கு இவ்விதமான ஒரு இலக்கை நோக்கி ஒரு சபை வழிநடத்தப்படுவது அவசியம். இன்றைக்கு சபை என்ற பெயரிலே கூடி வருகிற மக்கள் மத்தியிலே பலவிதமான கலவரங்களும் குழப்பங்களும், சபை என்ற பெயரிலே பாரம்பரிய சபைகளில அடிதடிகளும் போலீசுகளும் இன்னும் பல காரியங்களும் இருப்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். அல்லது தவறான இந்த இந்த பரவச கூட்டத்தின் சபைகள் என்று சொல்லப்படுகளிலே அங்கே ஒருவருக்கொருவர் பொறாமையும் பெருமையும் இன்னுமாக பல விதங்களில் பிரிவினைகளையும் நாம் பார்க்கிறோம். இது சபை அல்ல. அங்கே தேவனுடைய ஜனங்களாக ஐக்கியம் கொண்டு வாழுகிற ஒரு வாழ்க்கை. அடுத்ததாக அப்பம் பிற்குதல் என்று பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்து அவருடைய மரணம் உயிர்த்தெழுதல் அவர்களுக்கு முன்பாக மறக்க முடியாத ஒரு நிலையில் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்வாக அவர்கள் முன்பாக காணப்படுகிற ஒரு காரியம். இவை சிலுவையை மையமாக வைத்து அவர்கள் இயங்கும்படியாக அங்கே ஆண்டவருடைய அந்த மரணம் உயிர்த்தெழுதலை நினைவு கூறும்படியாக அவர்கள் அப்பம் பிற்கிறதை குறித்து பார்க்கிறோம். பாரம்பரியமாக அல்ல, ஆண்டவருடைய அந்த மகத்துவமான நிகழ்வை நினைவு கூர்ந்து அவர்கள் அதன் மூலமாக பெற்றுக்கொள்கிற ரட்சிப்பின் குறித்ததான தெளிவான ஒன்று விளங்குதலோடு அந்த அப்பம் பிற்குதலை அனுசரித்தார்கள். என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொன்ன அந்த காரியத்தை அவர்கள் ஆண்டவருடைய நாமத்தினால் அந்த சிலுவையின் மரணத்தை உயிர்த்தெழுதலை நினைவு கூர்ந்து அப்பம் பிற்குதலை பின்பற்றி வந்தார்கள். அடுத்ததாக நாம் பார்க்கிறோம், ஜெபம் பண்ணுவதிலும் சபையில மக்கள் உண்மையாலுமே ஒரு வேதத்தின் அடிப்படையில் ஜெபிக்கிற ஜெபம். இன்றைக்கு ஜெபம் என்ற பெயரிலே பல ஊழியர்கள் ஜெபிக்கிறார்கள், அதன் வேதத்தின் அடிப்படையில் இல்லை, தேவனுடைய அந்த சத்தியத்தின் அடிப்படையில் இல்லாமல் மனிதருடைய ஆதாயத்துக்காகவும் மனிதருடைய உலக வாழ்க்கையினுடைய நன்மைக்காகவும் இப்படி பல விதங்களில் இன்றைக்கு ஜெபிக்கிறோம் என்று சொல்லி ஜெபிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். வியாதிகளுக்காக ஜெபிக்கிறோம் என்று கடிதங்களை எடுத்துக்கொண்டு ஜெபிக்கிறார்கள். ஆனால் நிறைய அவங்களுக்கே தெரியும், அநேக மக்கள் வியாதியிலிருந்து நிச்சயமாக சுகமடையவில்லை. எய்ட்ஸ் சுகமாகிவிட்டது, சர்க்கரை வியாதி, இன்னும் பலவிதமான புற்றுநோய். உடனடியாக ஒரு கடிதத்தை அவர்கள் அங்கே பார்த்து அல்லது ஜெபித்த உடனே அங்கே ஆண்டவர் கட்டியை மறைத்து விட்டார் என்று சொல்லி கேட்கும் பொழுதே நமக்கு தெரிகிறது, இது சரியான ஒரு சாட்சி இல்லை, நிரூபணமான காரியமாக இது அல்ல. கடிதத்தில் எழுதப்பட்டிருக்கிற சில காரியங்கள் அல்லது ஒரு வியாதி இருக்குமானால் டாக்டரிடத்தில் மறுபடியுமாக சென்று பரிசோதிக்கப்பட்டு அது நிரூபணமான ஒரு காரியமாக இல்லை, அவர்களே நினைத்து கொண்டு செய்யும்படியான ஒரு காரியம். இது ஜெபம் அல்ல. ஜெபம் என்பது தேவனிடத்துல மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவருடைய சத்தியத்துக்காக வாழ்கிற வாழ்க்கையில் அவரை பற்றி கொண்டு தேவனுடைய ஆவியானுடைய துணை கொண்டு வாழும்படியான வாழ்க்கைக்குரிய அது ஜெபம். உலகத்துக்காகல, பணத்துக்காகல, புகழுக்காக அல்ல, பெருமைக்காக அல்ல, தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்று ஏறெடுக்கப்பட்ட ஜெபமாக அது இருந்தது. நாம் பார்க்கிறோம், ஆதி திருச்சபையில் அந்த மக்கள் ஜெபித்த பொழுது அந்த இடம் அசைந்தது. எவ்விதமாக அவர்கள் ஜெபிக்கிறார்கள்? சுவிசேஷம் பரம்புதலுக்குரிய அந்த காரியத்தை மையமாக வைத்து அவர்களுக்கு அங்கு எதிராய் கிளம்பின அந்த எதிர்ப்புகளின் மத்தியிலே தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்று அவர்கள் கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். சுயநலமான அல்லது சில ஆதாயத்துக்காக, பணத்துக்காக, மக்களுடைய வெறுமையான சரீர பிரகாரமான சில நன்மைகளுக்காக, வியாதிகளுக்காக அல்லது மற்ற இந்த காரியங்களுக்காக முக்கியப்படுத்தி ஜெபித்து அவர்கள் அதன் மூலமாக ஆதாயம் பெறும்படியாக இன்றைக்கு ஜெபிக்கிற ஊழியர்களை நாம் பார்க்கிறோம். அதுவல்ல, சபையா இணைந்து ஜெபிக்கிறவர்களாக எழும்ப வேண்டும். தனி மனிதன் ஜெபிக்கும்படியான ஜெபத்தோடு கூட நீங்கள் இணைந்து அவ்விதமாக செய்யும்படியான காரியம் அல்ல. அது பேரா சர்ச் ஆர்கனைசேஷன் என்று சொல்லும்படியாக சபை அல்லாத விதங்களில் இன்றைக்கு அநேக ஊழியர்கள் மக்களை பிரித்தெடுத்து தவறாய் வழிநடத்துகிறதும் அவர்களுக்கு ஆதாயமும் அவர்களுக்கு பணமும் தேவை என்பதற்காக இந்த காரியங்களை அவர்கள் செய்கிறார்கள். சபை என்பது இன்றைக்கு இந்த காரியங்கள் இருப்பதில்லை. சபை என்பதை குறித்ததான ஒரு தெளிவான போதனை இல்லை. சபையில் அவ்விதமாக மக்கள் அங்கு அவ்விதமாக இந்த சத்தியத்தின் அடிப்படையில் வாழ்கிற காரியமும் இல்லை. ஆகவே அது சபையாகவும் இல்லை. அநேகருடைய வாழ்க்கையில் அது எந்த அளவுக்கு உண்மையாலுமே ஆண்டவரை அவர்கள் உண்மையான விதத்துல பின்பற்றி வாழுகிறவர்களாக காணப்படுவார்கள் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கிறது. என்று கேட்டால் அவைகள் சபைகளும் அல்ல, ஒரு கூட்டமாக ஒரு கட்டடமாக அவர்கள் இணைந்து செயல்படும்படியான ஒரு காரியமே இல்லையே. இந்த காரியங்கள் இல்லாமல் அது சபை என்று சொல்ல முடியும். இங்கே நாம் பார்க்கிறோம், உறுதியாய் தரித்திருந்தார்கள். They were steadfast. ஆகவே இந்த லக்கை நோக்கி அங்கே போகிற ஒரு சபையாக, ஒருவேளை பயனீரிங் சர்ச்சஸ் இருக்கலாம், முழுமையான ஒரு நிலையில் இல்லானாலும் இந்த லக்கை கொண்டுதான் அவர்கள் அந்த சபையை கட்டக்கூடிய மக்களாக, ஊழியர்களாக காணப்படுவது மிக அவசியம். ஐந்தாவது காரியமா என்ன தெரியுங்களா? வேதத்துல நாம் பார்க்கிறோம் எவ்விதமாக அந்த 47வது அதிகாரத்துல ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். அங்கே பார்க்கிற ஆத்துமாக்கள் ரட்சிப்பு, ஆத்தும மீட்பை ஆண்டவர் அந்த சபையிலே கட்டளையிட்டார். அதனால இந்த 5 காரியம் இல்லாம அது சபையே அல்ல. அதாவது கர்த்தருடைய சத்தியத்தின் அடிப்படையில் அது கட்டப்பட வேண்டும். அங்கு மக்கள் மத்தியில ஐக்கியத்தை அங்கே கொண்ட ஒரு நிலையில் காணப்பட வேண்டும். இன்னுமாக அவர்கள் தேவனுடைய மரணத்தை உயிர்த்தெழுதை, கிறிஸ்துவின் மரணத்தை உயிர்த்தெழுதை நினைவு கூறுகிற அப்பம் பிற்குதல் பாரம்பரியமாக அல்ல, ஜெபத்துல உறுதியாய் தரித்திருந்த காரியம். அடுத்தது ஆத்தும ரட்சிப்பு.
அந்த சபைகளில் ஆத்துமாக்கள் சேர்க்கப்படுகிறது அல்ல. இன்னைக்கு அநேக சபைகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் சேர்க்கப்படுகிறார்கள், ரட்சிக்கப்படுவதில்லை. ஊழியக்காரர்கள் ஒரு சபையிலிருந்து இன்னொரு சபைக்கு தாங்கள் கூடி வரும்படியான கூடைக்கு மக்களை இழுக்க அங்கு முயற்சிக்கிறார்கள். அந்த கரிஸ்மா, தங்களுடைய அந்த வாய் பிரபலத்தினால் அவர் பேசுகிற பேச்சுகளினால மக்கள் ஏமாந்து அவர்களை நம்பி போகிறார்கள், அவர்கள் நடத்தும் கூட்டங்களுக்கு போகிறார்கள். அது சபை அல்ல, அது சபை அல்ல. உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நீங்கள் ஒரு சரியான திருச்சபையில், இந்த 5 காரியங்கள் கொண்ட ஒரு திருச்சபையில் நீங்கள் இணைந்து உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வாழும்படியாக நீங்கள் காணப்படுவது மிக மிக அவசியம். இது இல்லாதபடிக்கு, இந்த 5 காரியங்கள், இந்த அம்சங்கள் இல்லாமல் அது சபை அல்ல. ஒரு கூட்டம், ஒரு சங்கம், மக்களின் கூட்டம், இவ்வளவுதான் சொல்ல முடியும் இல்லையே. தேவன் சம்பாதித்த தம் திருச்சபை, நம் இரத்தத்தினால் சம்பாதித்த ஒரு சபையாக அதை நாம் கணக்கிடவே முடியாது. வேதத்தில் இந்த காரியங்களை மையமாய் கொண்டு அந்த ஆதி திருச்சபை நமக்கு முன் உதாரணமாக வைக்கப்பட்டிருக்கிற இந்த காரியங்கள் எப்படியாக மக்கள் அவ்விதமாக அங்கே ஆத்தும ரட்சிப்பை பெற்றவர்கள் சபையில இணைந்து அங்கு செயல்படுவதை குறித்து நாம் பார்க்கிறோம். அந்த மக்கள் அவ்விதமாக அந்த தேவன் தாமே அங்கு ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்கென்று இந்த மக்களை மீட்டு ரட்சித்து அவர்கள் இணைந்து இவ்விதமாக காணப்படுகிற காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். அங்கு தேவன் 5000 பேர், 3000 பேர் விதமாக ரட்சிக்கப்பட்டார்கள். அவர்கள் இணைந்து இந்த 5 காரியங்களை மையமாய் கொண்டு தேவனுடைய சபையில் அவர்கள் தாங்கள் பங்களிப்பை கொடுத்தது மாத்திரமல்ல, அது தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்று சபையாய் இயங்கி செயல்படுவதை பார்க்க ஒவ்வொரு திருச்சபையிலும் இந்த 5 காரியங்களை மையமாய் கொண்டு நாம் செயல்படும்படியாக, ஒரு உண்மையான சபை என்ற அந்த 5 காரியங்களை மையமாய் கொண்டு செயல்படும்படியாக அந்த போதகரும் சரி, சபை மக்களும் சரி, ஒன்று இணைந்து செயல்படுவதே தேவனுடைய திருச்சபை, அவருடைய நாமத்தின் மகிமைக்கென்று தேவன் அமைத்த திருச்சபை. இதுவே கர்த்தருடைய அவருடைய திருச்சபைக்கான அங்கமும் அலங்காரமும் முக்கியமான காரியங்களுமாக இருக்கிறது. நன்றி.